மந்திரிகளை பத்தி பேசணும்னா எனக்கு கோபம் தான் வருது. எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றாங்க? உள்ளாட்சி தொகுதியில ஜெயிச்சிங்களா, உள்ளாட்சி தேர்தல்ல, எம்பி தேர்தல்ல ஜெயிச்சிங்களா, அது மட்டும் இல்லாம என்ன நீங்க வரப்போற தேர்தலையும் பூஜ்ஜியம் தான் வாங்க போறீங்க. இதுதான் ஒரு சட்டசபையில பேசுறதா மந்திரிகள்? ஆளும் அதிமுக ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிற மந்திரிகளே, உங்க அத்தனை பேருக்கும் இந்த நேரத்துல நான் என்னுடைய எச்சரிக்கை மணியை இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிய வைக்கிறேன். கேப்டன் இன்னைக்கு உங்க அம்மா தயவாலதான் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர்களாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் சபையில இருக்காங்க என்றால் கேப்டனுடைய தயவாலதான் உங்க அம்மா அங்க முதலமைச்சரா உட்கார்ந்து இருக்காங்க. நீங்க அத்தனை பேரும் அங்க மந்திரிகளாகவும் எம்எல்ஏக்களாகவும் உட்கார்ந்து இருக்கீங்க. அத மறந்துடாதீங்க. என்னமோ பூஜ்ஜியம் வாங்க போறேன்னு சொல்றீங்களே, அதை கேட்டுட்டு ஒரு யூபிஎஸ் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு, சிரிக்கிறாரு. ஜீரோன்னா என்ன? ஜீரோ பன்னீர்செல்வம், அதை பார்த்து சிரிக்கிறார். ஜீரோ பன்னீர்செல்வம் அவர்களே, உங்க மந்திரிங்க பேசுனதுக்கு குலுங்க குலுங்க சிரிச்சிங்களே, கடந்த அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்க கட்சியின் நிலைமைய கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏதோ ஆளுங்கட்சியில உட்கார்ந்துகிட்டு இருக்கோன்றதுனால மமதையில பேசாதீங்க. கடந்த திமுக ஆட்சி நடந்த பொழுது ஏதாவது ஒரு இடைத்தேர்தலில் அண்ணா திமுக ஜெயிச்சிருக்குமா? ஜெயலலிதா போட்டியிட்ட பர்கூர் தொகுதியிலேயே இழந்தங்கள் தோல்வி அடைஞ்சாங்க உங்க அம்மா. அதே போல பெண்ணாகரம் தொகுதியில டெபாசிட் இழந்த கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மூன்று முறை தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார். உங்க அம்மாவால ஒரு வாட்டியாவது அந்த மாதிரி வர முடிஞ்சுதா? மூணு வாட்டி முதலமைச்சரா வந்தாலும் ரெண்டு முறை ஜெயில போய் களி தின்னதான் செஞ்சுச்சு உங்க அம்மா. எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பார்த்து பேசுறீங்க? எப்பெல்லாம் ஜெயலலிதா ஜெயிலுக்கு போகுதோ அப்பதான் ஓபிஎஸ்க்கு பவர் வந்து அந்த யூபிஎஸ் ஆன் ஆகும். அந்த யூபிஎஸ் தேமுதிக பார்த்து சிரிக்கிறிய, உனக்கு வெக்கமா இல்ல? நீ எல்லாம் ஒரு மந்திரியா நீ?